வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காகங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. தன்னுடைய மகனுக்காக கேள்வி கேட்குறாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டாருங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு கேட்குறதுனால தமிழ்நாட்டில் சில கல்லூரிகளுக்கு என்ட்ரன்ஸ் எழுதியிருக்கிறாங்க. வேறு சில மாநிலங்கள், ரெண்டு மூணு மாநிலங்கள்லேயும் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அவங்க கேள்வி என்னென்னா, அவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கிறது ஒரு காரணம், இன்னொன்று மெக்கட்ரானிக்ஸ். இந்த ரெண்டு காரணத்தை வச்சு எனக்கு வெளிமாநிலத்தில் தான் படிக்கிற மாதிரி இருக்குமா அல்லது தமிழ்நாட்டிலேயே கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ஃபஸ்ட்டு நான் வந்து தமிழ்நாடு கிடைச்சா ஓகேன்னு நினைக்கிறேன், அல்லது எனக்கு தமிழ்நாடு கிடைக்காம வெளிமாநிலத்தில் தான் கிடைக்குமா? அடுத்தது நான் வந்து மெக்கட்ரானிக்ஸ், என் பையன் வந்து மெக்கட்ரானிக்ஸ் படிக்கலான்னு நினைக்கிறாரு, அந்த சீட்டு கிடைக்குமா? ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கடக உதயம் ஒரு பிரசனத்துக்கு வந்து ஒரு ஆதாரம்ங்கிறது மூலம்ங்கிறது உதயம்தான். கடக உதயம், சர உதயங்க. உதயாதிபதியான சந்திரன் அப்படிங்கிறது மூணாவது வீட்டில் இருக்குது, புதனோட வீட்டில் இருக்குது. ஸோ அப்போ உதயாதிபதி புதனோட வீட்டில் இருக்கிறது. மூணாவது வீடு என்பது உள்ளூர், உள்நா உள் மாநிலம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த இடத்துலையே வேற ஊர், வெளிமாநிலம் அப்படிங்கிறத உபயம்னாலே வேற்று இடம், புதிய இடம் அப்படிங்கிற வாய்ப்பு தரும். உதயத்தை நோக்கி வேற பாம்பு வருதுங்க. அப்போ பாம்புனாலே உள்ளூர் கிடையாது, வெளியூர், வெளிமாநிலம். உதயாதிபதி மூணாவது வீட்டில் உதயத்தை நோக்கி பாம்பு, மாற்றம் உள்ளூர் இல்லை வெளியூருங்கிறத காட்டுது. கவிப்பு செவ்வாயை கவிக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி வந்து மெக்கட்ரானிசமா அப்படின்னு கேட்கும்போது கவிப்பு செவ்வாயை இண்டிகேட் பண்ணுறதுனால இங்கே ரகசியமாக நீங்கள் வந்து மெக்கட்ரானிக்ஸுங்கிறது சனி, செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா electronicals, electrical and communications related. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இசிஇ, எலக்ட்ரானிக்கல்ஸும் கூட கிடைக்கிற வாய்ப்பு இருக்குன்னு ரகசியமாக நமக்கு செவ்வாயோட தூண்டுதல் சொல்லுது. இப்போ இங்கே கேள்வியாக வந்து எனக்கு எலக்ட்ரானிக்கல் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஆனால் மெக்கட்ரானிசம் கிடைக்குமாங்கிற இடத்துல மெக்கட்ரானிக்ஸுக்கான சனி இங்கு விருச்சிகத்தில் உதயத்துக்கு அஞ்சில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு உதயத்தை நோக்கி பாம்பு வர்றதுனாலையும் உதயாதிபதி மூணாம் இருக்கனால படிக்கிற சூழல் இடம் மாறும், படிக்கிற சப்ஜெக்ட் மாறுற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பிரச்சனை சொல்லுதுங்க. ரெண்டாவது, பையனுடைய திறமையை பார்க்கும்போது உதயாதிபதி மூணில் உதயத்துக்கு ஒன்பதாவது வீடு உயர்கல்வி, ப்ளஸ் டூ முடிச்சாச்சு, அடுத்து உயர்கல்வி ஒன்பதாம் பாவம். அந்த ஒன்பதாம் பாவம் நன்றாக இருக்குது, ஆட்சியாக இருக்குது. ஸோ மற்றபடி நாலாம் இடமோ ஒன்பதாம் இடமோ கவிப்பில் இல்லை. ஆசைப்பட்ட இடம் கிடைக்காதுங்கிறது பதினொன்றில் கவிப்பு. அதனால் ஆசைப்பட்ட ஊர் ஆசைப்பட்ட படிப்பு இல்லாமல் படிப்புலேயும் மாற்றம் வரும், ஊரும் வெளிமாநிலம் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதா இந்த பிரசனத்தினுடைய முழுமையான தாத்பரியங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டா ஜாமக்கோள் பிரசனத்தை வச்சு அவங்களுக்கு நடக்க போகிற சம்பவத்தை நமக்கு ரொம்ப துல்லியமாக இந்த ஜாமக்கோள் காட்டி கொடுத்துருங்க. ஸோ ரொம்ப வேல்யூவான பிரசன்னம் ஜோதிடர்களுக்கு. இந்த ஜாமக்கோள் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஆப் தேவைப்பட்டாலும் அல்லது ஜாமக்கோள் கற்றுக்கணும்னு நினச்சா வகுப்பும் புத்தகமும் மென்பொருள்களும் நம்மக்கிட்ட இருக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மக்கிட்ட ஜோதிடம் சம்பந்தமான பல்வேறு புத்தகங்களும் இருக்குது. பல்வேறு யூடியூப்பில் நம்மளுடைய நீங்கள் பார்க்குற இந்த யூடியூப்லேயே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கு ஒரு நல்ல தளம், பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள். வேறொரு தருணத்தில் வேறொரு பதிவோடு சந்திப்போம்.